Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மலைகளின் இளவரசி உதகமண்டலம் ஊட்டியில் தான் கைஸ் இருக்கோம். ஸோ ஊட்டியில் பார்த்தோன்னா நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரூஃபிங் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஒன்றரை, ப்ளஸ் ஒன்றேகாலுக்கு ஒன்றேகால், ப்ளஸ் ஒன்றரைக்கு முக்கால், நாலு மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஷீட் பார்த்தா நம்ம four point zero Tata company தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இந்த லெக் கேன்லிவரை எப்படி செட் பண்ணியிருக்கோம்னா, நம்ம ஆல்ரெடி ஹாஸ்பிட்டா ஷீட் போடும்போதே ஸோ ஃப்ரண்டில் ஷீட் போடுற பிளான் வச்சுருந்தோம். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட்டிங் ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டா ஷீட்டுக்கு மூணு கொன்ற பைப் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். அந்த பைப்பில் வந்து நம்ம ரெண்டு அடி ஹைட்டு லெக் கொடுத்து தூக்கியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு அடி ஹைட்டு கிடைக்கிற மாதிரி லெக் செட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுக்கு ரெண்டு பைப் தான் எல்லாமே லெக்குக்கு. அதே மாதிரி கேன்லிவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்றரை பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். பட்டிகை பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை ஏழுக்கு ஒன்றரை பட்டிகை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கொயராக இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் சைஸில் தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதர் லேண்டு வேறு அவங்க தான், அவங்க இடத்துல தண்ணி விழக்கூடாது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கிளைண்ட் எதே எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி அவங்க இடத்துக்குள்ள காமன் ஸ்டோர் எப்படி இருக்கோ ஸோ அந்த ஷேப்பில் நம்ம ஷீட்டும் கட் பண்ணி கொண்டு போய் பாத்தி ஆறு இன்ச்சு ஆக்வாஸ்டார் லைன் பாத்தி வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஷீட் ப்ளஸ் அந்த ட்ரஃபோர்ட் sheet, cement sheet plus ட்ரஃபோர்ட் ஷீட்டுக்கு gap பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு ப்ளைன் ஷீட் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சிமெண்ட் ஷீட்டில் பார்த்தோன்னா நம்ம ஃபுல்லாக பாத்தி வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ வாய்ஸ் கொஞ்சம் டெரராக தான் இருக்குது, ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது. ஸோ அதனால் த்ரோட் ப்ராப்ளம்னால வாய்ஸு அப்படி தான் இருக்கும். ரெண்டுக்கு ரெண்டு பிளைன் ஷீட் பார்த்தோன்னா நம்ம மடக்காமல் அப் கட் பண்ணாமல் அப்படியே நீட்டாக மடக்கி ஹாஸ்பிட்டா ஷீட்டோட சேர்த்து அடித்த மாதிரி அடிச்சிருக்கோம். ஏன்னா அப்போ தான் மழை ஹெவியாக பெஞ்சாலும் அந்த தண்ணியெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்வாஸ்டா ஆரஞ்சு பாத்தியும் வச்சு பக்காவாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சைடு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்த இடத்துல எல்லாமே சைடு எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். அதே மாதிரி கிளாஸ் ஷீட்டெல்லாம் போட்டு பக்காவாக நீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மலைகர அரிசி க்ரீன் ஷீட்டுக்கு க்ரீன் ஷீட்டாகவே போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஒர்க் வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.